நெய் கணக்கா விட்டுட்டு அதான் நீங்க மீத்து போட்டு
ஜவகங்காட்டுக்கு கிழங்கிறதான எல்லாம் இருக்கிற
சரி, இப்போ இல்லை வடிவாமா சொப்டா வந்து குழச்சி வச்சிருக்கா.
நீ நக்கல் விடாது.
சத்தியமானேம்மா முகத்தை பாருங்க, கொஞ்சம் பவுடர் பூசிக்கான்னு பாருங்க. ஒனியன் டிசைனை பாருங்க, அப்படி வருது. இந்த நட்சத்திரம் மாதிரி இருக்கு பாருங்க. கொஞ்சம் குழப்பி விடு கடைசி கட்டத்துல போட்டோன்னா சட்டியை மேலால வந்து வச்சு வச்சு வாங்கி.
ஒரே கவலை
அனைவருக்கும் வணக்கம், நான் திஷன்.
நம்ம சார்.
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்துட்டு வழமை போல எங்களுடைய வீட்டுக்கு உள்ளதாக வந்து நிற்கிறோமே. நம்ம உண்மைக்கு வந்து இப்போ கொஞ்சம் சரியான முறைக்குமே மழை வார மாதிரி கிடக்கு.
இல்லை
மழை வார மாதிரி கிடக்கு, கொஞ்சம் வெயில் இறைக்கிறதா கொஞ்சம் மழை வர மாதிரி பிளானா இருந்தது.
இல்லை வெயில் இருக்கு. ஏராசன்ன குடாங்கு ஏராசன்ன நேற்று மழை வந்து
ம்
காட்டுடே.
தண்ணி எல்லாம் பூந்துட்டு ஏராசன்.
அதுக்கு நான் அனிருத்த சொல்லு.
இல்ல தண்ணி வத்திட்டு ஏராசன்.
அது என்ன
இனி இருக்கா தோண்டுவோம்.
குப்பை
இப்ப கிள்ளி வெளியா போடுறாங்க.
இப்படியே வலிக்கு ஜெயராசன் அப்படி நீ வரக்க கூடாது ஜெயராசன்.
குப்பை குடியே வெளியாக மாட்டோமே.
இல்ல நான் எத்தனை வாம்பு
அது என்ன பாம்பு?
எத்தனை பாம்பு நிற்குமா அதுக்கு?
நீ எல்லாம் அந்த ஜவகங்காட்டுக்கு கிழங்கிறதான எல்லாம் இருக்கிற
சரி, இப்ப நாங்கள் இப்ப அந்த கதையை விட்டுட்டு இப்போ கொஞ்சம் மழை கொஞ்சம் வாரமாக இருக்கு.
ஒரு
மற்ற வந்துட்டு இரவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11:30 12 மணி இருக்கும். உண்மைக்குமே நல்ல மழை தான் வந்து அடிச்சு ஊத்தினது. அதே மாதிரி வந்து இப்போ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் வெயில் வருது, பிறகு கொஞ்சம் மப்பு வருது.
30 வயசு வெயில்.
என்ன நிலைமைன்னு சொல்லி சொல்ல தெரியல. அப்போ அப்படியா நிலைமையில
வந்து வந்து போகுது, பாய் சொல்லிட்டு போகுது.
ஓ அப்படியா நிலைமையில வந்து நாங்கள் கதைச்சு பண்ணிக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்குமே வந்துட்டு இன்றைக்கு ஒரு சமையல் காணொலி தான். உண்மைக்குமே வந்துட்டு சமையல் காணொலின்னு சொன்னா என்னம்மா செய்ய போறீங்க?
நான் இன்றைக்கு அந்த புறை மாதிரி onion biscuit மாதிரி
ஒனியன் பிஸ்கெட்
ரைட். இன்றைக்கு வந்து அம்மா onion biscuit,
தூள் உப்பு ரசம் எல்லாம் போட்டு பிரட்டி அதை சாப்பிடுவோம் பிஸ்கெட்.
ஒனியன் மாதிரி வந்து ஒன்று செய்ய போறாங்க. அப்ப அதைத்தான் வந்து
ட்ரை பண்ணி பார்ப்போம். அதை நீங்களும் பாருங்க. சரியா வந்தா சரி நல்லதுன்னு சொல்லுங்க, பிள்ளையா வந்தா என்ன பேசுங்க.
சரியா வேற என்ன? ஓகே, அப்ப பிள்ளையாக ரெண்டு அம்மா 100% வந்து உறுதி பண்ணி சொல்றேன். என்னென்ன அம்மா செஞ்சா ஒன்று பிள்ளையா வராது. அப்படி நிலைமையில வந்து இப்ப நாங்கள் வந்து செய்ய போறோம். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சியா அந்த வீடியோ பாருங்க.
நான் செய்யறத விரும்பி பார்க்குறது
வீடியோ போறாக்கு முன்னம் வீடியோ போறாக்கு முன்னம் உங்க சேனலுக்கான பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் கிளிக் பண்ண சொன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நாங்கள் என்ன மாதிரி அந்த ஒனியன் பிஸ்கெட் செய்யணும்னு சொல்லி பார்ப்போம்.
செய்யறன்னு பார்ப்போம்.
என்ன உண்மைக்குமே ஒனியன் பிஸ்கெட்னு சொன்னா 30 ரூபா 40 ரூபா விற்கும். அந்த அந்த பேக்கேஜ்,
30 ரூபா, 40 ரூபா,
பேக்கேஜ்
நீல பேக்கேஜ் என்ன அது இல்லை, நீ வேற எதை சொல்ற.
100 ரூபா.
அப்படி வந்து விற்கிறது. அதே மாதிரி வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் வீட்டை செய்ய போறோம்.
நாங்களும் செய்து பார்ப்போம். டேஸ்டாக இருந்தாச்சு பழமையா கண்ட்ரோல் பண்ணுவோம்.
வளமையான மாதிரி செஞ்சு செஞ்ச சோறு எல்லாம் அப்படி செஞ்சிருந்தா சாப்பிட்டு கொண்டே இருப்பேன். ஓகே, நாங்கள் இப்போ உள்ள போய் எப்படி சென்று பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்க சொன்னால் இப்போ நாங்கள் சமையல் செய்தாக்கா வந்துட்டு கிச்சனுக்கு வந்தாச்சுது.
onion biscuit தான் செய்ய போறோம்.
ஒனியன் பிஸ்கெட்னு சொன்னோம் நாங்கள். அப்போ அம்மா செய்வோமே. ஓகே, பார்ப்போமே.
பொருட்கள்
பொருட்கள்
தேவையான முட்டை,
அது இதுமா நான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறபடியா
நான் சொல்லட்டேன், நான்
ம்
வித்தியாசமா சொல்றேன்.
ஒரு சுண்டு மாத்திரம் எடுத்து வச்சிருக்கிறேன். செய்து பாப்பா அப்படி இல்லையேன்னு சொல்லி சொன்னேன்.
ம்
அப்புறம் கூட செய்வோம்ண்டு ஒரு சுண்டு மா எடுத்து வச்சிருக்கிறேன். இது மிளகாத்தூள், கருவேப்பிலை வந்து அது உப்பு,
ம் ம்
நான் சொல்லட்டேன், நான் வித்தியாசமா சொல்றேன்.
மஞ்சள், இதெல்லாம் தேவை.
ம்
மற்றது கருவேப்பமில்ல, உள்ளி, அப்புறம் அதோட எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ ம் முட்டை நெய் இருக்கு மேலே முட்டை அம்மா சொல்ல நெய் விட்டேன்னு.
மற்றது நெய், முட்டை இருக்கு. ஆமாம்மா, அது என்ன தெரியுமா? இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்க்கணும்.
ஓ
இந்த மரம் போட்டு அடிக்குது.
மஞ்சள் கொஞ்சம் போடுவோம்.
ம் ம்
என்ன போட்டுட்டு மிளகாத்தூளும் கொஞ்சம் என்ன சூறைப்பா கட்டவன், இந்த இனிப்பா கட்டவன், நான்
கொஞ்சமா போட்டுக்கலாம்.
இனிப்பான்.
இனிப்பு சாப்பிடக்கூடாது.
ம் ம்
மற்றது உப்பு இருக்குல்ல, உப்பும் ஒரு சொட்டு.
முட்டையும் விடுறதே.
ஓ, எல்லாத்தையும் போட்டு கலக்கணும். அதோட சேர்த்து இந்த கருவேப்பிலை இருக்குல்லோ,
முட்டை எனக்கு பொரிக்கிற போவாங்க.
ம் வெங்காயம் இல்லை போடுறோம்.
அதை
நீங்கள் என்ன சொன்னால் வெங்காயம் வெங்காயம் அடித்து போடுறதாகும் என்ன?
முட்டை இந்த பெருசா பாருங்க அண்ணன். இந்த
ம்
இந்த கருவேப்பிலை நல்லா குருணி குருணியாக அதுக்கு தான் பொரிச்சேன் நான்.
ம் ம்
நெய்யத்துடா
onion biscuit என்ன அப்புறம் மாவில் செய்கிறீங்க ஒனியன் போடாமல்?
வெங்காயமும் அதை
ஓ
வெங்காயம் உருளைங்கினா
அடிச்சு வச்சிருக்கிறது.
இதுக்கு அடிச்சு வச்சுக்கிறது. ஆ
சின்ன நான் அது குருணி குருணியாக இருக்கும்.
ஓ சின்ன கொஞ்சமாக அடிச்சுக்கிறாரு.
ஆச்சி மசாலா நெய்.
மேலே போகிறோம்
மையா போட்டு
விடு.
கிடங்கானிங்க போச்சு. யாரும் இந்த மழை நேரம் பட்டுறது கிடங்கு.
அதுக்கு தானே நான் சொன்னேன். நான் அது உண்மையாக தந்த வெள்ளை வெங்காயம்
ம் ஆமாம் சொல்லுங்க. வெங்காயம் அடிச்சுங்க அதுக்கு வச்சு. ம் வெள்ளை வெங்காயம்ன்றது உள்ளி.
உள்ளி இல்லை, பெரிய வெங்காயத்தில் வெள்ளை
ஆ
காணும். முட்டையை மின்சு மூடு மின்சு எல்லாத்தையும் போட்டு நாங்கள் சேர்ப்போம்.
முட்டை அடி வாக்குமாக்கா. ம்
நெய்யெல்லாம் போட்டு இதுக்கு எப்படி
ம் இதுக்கு ஆ முட்டை உடைக்க தெரியாது ஆள் அம்மா நீ.
பத்தியலோ இது இதில் போடக்கூடாது போதும்.
ம்
உங்க பாத்தியோ
முட்டை பின்ன விடுறது
குதிரை போடல, பின்னால் விடுவேன்.
எல்லாத்தையும் போட்டு சேர்த்து போடலாம்.
நல்ல முட்டை.
நான் நெய் கணக்கா விட்டுட்டேன். அதான் என்ன நீட்டு போடுறேன்.
அதை மூடு.
அம்மா அது மூடிய இப்படிதான் கிடந்தது.
நாங்கள் தண்ணி விடுவோம் நினைச்சேன். நான் தண்ணி விட இல்லை.
என்ன நெய்யே கூடிட்டேன் நம்ம.
இதை நல்லா விட உருட்டி எடுக்கும்.
ம் என்னென்ன வெட்ட போறீங்க? நட்சத்திரமா?
இல்லை, அது நான் பட்டே காட்டுறேன்.
நிலா வடிவில் வெட்ட அரை நிலா மாதிரி.
ஓ, அதுதான் என்ன?
ம் அம்மம்மா இப்போ சாரியெல்லாம் கட்டி வளர்க்குறாங்க போகிறாங்க என்ன?
ஆ ஆ
ஓ
என்ன
ம் குளிச்சுட்டு வாரேன்.
மூடி
இங்கே என்ன மாதிரி அம்மா சொல்லிட்டாண்டு வேற என்ன?
அச்சோ,
இல்லை, ஒழுங்கு
இதோ
ஒழுங்கு.
எல்லாத்துக்கும் என்ன இது இப்படி எல்லாம் கிடந்த
இது மூடாம கிடந்தது.
நெய் விட, இது நெய் விடையில அங்கே திறந்து வச்சு கிட கூட போகிறேன் நான்.
மஞ்சள்.
விடாத, நெய் அவ சாப்பிட மாட்டா. நெய் விட வேண்டாம்.
இதை குழப்பம் பண்ண குழச்சி எடுத்துட்டு
சின்ன மூளை சில கிளை பேர் நான் கூப்பிடுவேன்
ம்
பார்ப்போம்.
அப்பமா
ம்
குழச்சி எடுத்துட்டு.
சின்ன மூளை.
ஆ ஓகே. இப்போ நாங்கள் நல்லபடியாக குழைச்சி எடுத்து போட்டு பார்ப்போம் என்னம்மா.
ம்.
ஐயோ நல்ல வடிவாக பிணைஞ்சு குழைக்கணும். குழைச்சி எடுத்து போட்டு காட்டுறோம் என்ன. ஓகே, இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒனியன் வாசம் வருது. நல்ல வடிவாகமாக சொப்டாக வந்து குழைச்சி வச்சிருக்கா. தண்ணி விட்ட நீங்களே, தண்ணி ஒன்றும் முடியல.
ஒன்றும் இல்லை.
நெய்யும் மற்றது வந்துட்டு முட்டையும் என்ன, நெய்யும் முட்டையும் தான் வந்து போட்டது.
ம்.
ஆமாம், ஆனால் நீங்கள் மெல்லிசா வந்துட்டீங்க முதல்ல இருந்த பார்க்க.
ஆ, மொத்தமாக வந்துட்டு,
முதல் நல்ல குண்டா இருந்த நீங்கள் சொப்பும் வச்சு.
மொத்தமாக வந்துட்டு,
ம் இல்லை மெல்லிசு
மொத்தமாக வந்துட்டு. நீ நக்கல் விடாத, நக்கல் விடாத விதசன்.
சத்தியமானே அம்மா. ம் உருட்டு கட்டியாக உருட்டு ஒன்று பாருங்க. அதே மாதிரியே வந்து உள்ள கருவேப்பிலையெல்லாம் தெரியும்.
அது ஒரு இது இருக்கணும் கணக்கு.
ஆ
மொத்தம் மொத்தமாக இருந்தால் அப்புறம் ஆக மொத்தமாயும் இருக்கக்கூடாது, அதுக்காண்டி ஆக மெல்லிசாயும் இருக்கக்கூடாது, ஒரு கணக்காக இருக்கணும்.
ஓ நல்ல இதாக இருந்தால் தான் கொஞ்சம் பெருமை வரும். ம் ம்
அம்மா சட்டியை மாத்து.
நல்லா சுட்டு சுட்டு தின்னுங்க.
நெய் விடையில தான் நீங்கள் சாப்பிடலாம் தானே.
நான் கூட இல்லை, நான் இல்லாமல் சும்மா நீ போட்டு எடுத்து விட்டு.
ஆமா, அப்ப அதை வந்து அது பிரயோஜனப்படுத்த தானே.
அதுக்கு தான் இல்லை சாப்பிட மாட்டோம். ஆனால் இன்றைக்கு மீன் பட்டாட்ட முதல்ல இருந்து பேரணே அம்மா.
மொத்தமாக கூடாது. ஓகே.
இங்கே பாருங்க.
அம்மா வடிவா தட்டுல கிடக்குது.
ஓகே, இந்த இதை வந்து ரொட்டி போட்டு அந்த கட் பண்ணுறாங்க பாருங்க அம்மா, மூடி கொண்டு வச்சிருக்காவ. வட்டம் வட்டமாகும்.
ம். வட்டமா இல்லை, அது ஒரு பேரு.
அப்போ அடுத்த கட்டம். ஆனால் பாருங்க பிய்யாமல் வருது அப்படி ஏன் உருந்து போட்டு போடாமல்.
இருந்தா
ம் நான் சொல்லி தந்த மாதிரி செஞ்சால் அப்படி தான் பேர்.
ஓ,
உண்மையை சொல்லுங்க, யார் சொல்லி தந்தேன்னு.
எத்தனை நீ சொல்லி தந்தா இங்கே நான் சமைச்சு கொண்டு வரப்போறேன்.
ம் வெட்ட போகிறோம்.
இனிமேல் நாங்கள் இதை இப்படி இப்படி வெட்டுறது. ஆனால் இது இப்போ சரி வரையே இல்லை, சேர்ந்து ஊட்டி எடுக்கலாம்.
ம்
இதுவும் சரி வரையே.
அது சும்மா போடலாம். இங்கே பாருங்க, நட்சத்திரம் நட்சத்திரமா இங்கிட்டாங்க. ஒனியனு ஒனியன்
ஒனியன் ஒனியன்
அந்த கோப்பையில் கூட தான் படிவு தெரியுமாம்மா. அதில் இதுக்கு போடுங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திர டிசைனில் தான் வந்து அம்மா வெட்டுறாங்க. இந்த கையில் வையம்மா, அடுத்து வையம்மா இருக்காது.
பாருங்க, அது இப்போ கிடக்கட்டும் பாருங்க. எனக்கு வட்டி போட்டு அவசரப்பட்டால் எதுவும் சரி.
ம் இங்கே பாருங்க, ஒனியன் டிசைனை பாருங்க அப்படி வருதுண்ட.
வித்தியாசம் விளம்புறது முடல்
ம்.
முக்கால்
முக்கோணி வேறு மாதிரி வருது. இப்படி இப்படி வெட்டுவோமே.
ம். ஓகே, இப்போ நாங்கள் இதே மாதிரி அதை வட்டி எடுத்து போட்டு காட்டுறோமே.
ம் ம்.
நல்லபடியாக வட்டி எடுப்போமா. பார்த்தீங்க சொன்னால் இப்போ யோசிப்பீங்கள் அம்மா என்ன பக்கம் உடுப்பு மாற்றி நிற்கிறாண்டு. உண்மைக்கு வந்து வேறு ஒரு வீடியோ எடுக்கிறாக்கண்டு அம்மா அந்த உடுப்பு போட்டு வேறு உடுப்பு போட்டிருந்தோம். தம்பி கொண்டு மழை மண்டு துவைக்க போட்டானு.
இப்போ பார்த்தீங்கன்னா நீ எப்படி
என்ன இப்போ உப்புடா விட்றா அம்மா.
சட்டி சின்ன
இங்கே அம்மம்மா என்னோட சாப்பிட்றது இப்போ தான் சாப்பிட்டு முடிஞ்சது.
என்ன சாப்பிட போறோம்?
ஆ
அம்மா திரும்ப திரும்ப சாப்பிட போகிறோம்.
ம் வாழை மீன் நல்லா கிடக்கு என்ன.
ஆமாம், ராசாளி கிழங்கு ரெடி.
இங்கே செல்லக்கிளியை பார்க்க நாங்கள் கிழங்கு கண்டி நாங்கள்
அவருக்கா
பொறிக்க போகிறோம். இங்கே கையில் வச்சு என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. இங்கே நட்சத்திரம் மாதிரி இருக்கு பாருங்க. இங்கே இதுக்கு போட்டோம் செய்யணும். ஆ பொரிச்சு போட்டு தான் அங்கே போடணும்.
இல்லை இல்லை, விளாங்கு தானே போடாத, போட போகிறோம்.
ம்
உண்டியா கொடியணும்.
நல்லா இருக்கு
என்ன வரும்?
வண்டிக்கை. அது வச்சாக்கள் நல்லா வண்டிக்கை வச்சாக்கள்.
நான் சொல்லி கொடுத்தேனா காலமே
ம் ஆமாக்கோ சொல்லி தந்து வா அவனு.
இப்படி இல்லை இப்படி பார்த்து நல்லா இருக்கும்.
ம் ம் இங்கே பாருங்க வாழை மீன் சாப்பிட்ற கவனமண்ணே.
அடே கிட்ட வச்சுட்டு விடாத,
நான் குழம்பு வைக்கிறேன்.
ஓகே, இப்போ எண்ணெய் வந்து இப்போ கொதிக்குதே.
போட்டுறாத ஒரு சார். நல்லா கொதிக்கணும், பிறகு குறைக்கணும். இதுக்கு போடுங்க பஞ்சு பட்டை.
கொஞ்சம் பாருங்க.
எண்ணெய் கொதிக்கட்டும்.
ஓகே, எண்ணெய் நல்லபடியாக கொதிக்கட்டுமே. ஓகே, இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் கொதிச்சிட்டுது, நாங்கள் போடுவோம்.
உண்மை அந்த வெறும் என்ன விடுமுண்டு டீ சண்டுன்னா இல்லாட்டா என்ன?
ம் டீசனில் இருக்கேன். முட்டை இந்த வெள்ளைக்கறி வங்கியம்மா
அது நான் குடிச்சேன், நான் உடம்புக்கு நல்லா உண்டு.
அம்மா முட்டையும் குடிக்க தெரியுங்க. வீட்டை முட்டை வைக்கல. எண்ணெய் வடிவாக கொதிக்கணும். கொதிப்பு காணும். இது வந்து அந்த ரசம் முசு வந்து கொஞ்சம் அந்த தூளில் போட்டு பொரிச்சு போட்டு இதை போட்டு பிரட்டுறது என்ன.
ஏன்றா
அம்மா இது மரக்கறி எண்ணெய், மரக்கறி என்ன போலாங்கிறாரு.
பாருங்க
ஓ நுரைக்குது. கொஞ்சம் சத்தம் இல்லாம புரியுது. சத்தம் கேட்குது. மரக்கறி எண்ணெய் யாரு வேண்டி நீங்கள் எங்க?
கடையில் அந்த ஐயட்டாரு
ஆ பார்த்தீங்க, உங்களுக்கு மாற்றி வந்துட்டு கொஞ்சம் ஊற்றும் அப்படி புரிஞ்சு
குழைச்சா சரி.
என்ன
எப்படி பொங்குன்னு பார்த்தீங்க. மரக்க நீங்கள் போய் வண்டி நீ எண்ணெய்
ஆ
நல்ல
எடுனேம்மா தூக்கணேம்மா அப்படி கொஞ்சம். வா, எண்ணெய் தானே கொஞ்சம் பிழைச்சி போச்சு. மரக்கறி எண்ணெய்
அது ரெண்டு தரம் அப்படி அந்த வேண்டுதா
இங்கே என்னம்மா கொதிச்சு வருது.
இல்லையே, நான் லோகிய கட்டமா.
வணக்கம். ஒன்று பண்ண காசு மாட்டேங்க போது.
ஓகே, இந்த வடிவாக கொதிக்குதானே, கொதிக்கட்டுமே. எடுக்க போகிறோம். என்ன எண்ணெய் கொஞ்சம் புள்ள மரக்கறி எண்ணெய் தந்துட்டு நம்ம மரக்கறி எண்ணெய் வந்து பொறிக்கிறீர்கள் எப்படி? எண்ணெய் பிழைச்சி போடணும் இவ்வளோ நீட்டாக வந்து மொத்தம் கூடிடுச்சு.
ஆனா நான் ரெண்டு சேர்த்தானே கூட அப்படியே
அது பொங்கி வந்துட்டு
அது வேறு வரும்.
இப்படி வந்தால் எல்லாம் பொறிக்கணும். இதெல்லாம் போடுங்கோ மடத்து கொஞ்சம் எண்ணெய் அடுப்பை போட்டுங்கோ.
அள்ளி இப்படி போடாத, உமிஞ்சு போகுது.
என்ன பிள்ளைங்க இதை பற்றி ரிங்கோ மாதிரி வருது, சுடுது. கொஞ்சம் எண்ணெயெல்லாம் ஊற்றப்பட போகுது.
இல்லை, அங்கே கடவுள் நினைக்கிறேன் தான்.
அதுவும் நடக்கும் தான் அப்படி செய்தாலும் இந்த ஆள் இருக்காம காட்டு முகத்தை காட்டு.
இங்கே முகத்தை பாருங்க, கொஞ்சம் பவுடர் பூசிக்கான்னு பாருங்க. அப்படி கீழே காட்டுடே.
வாங்க.
மற்ற எதுவும் செடியில் காட்டுண்டோ?
ஓகே, இப்போ நாங்கள் எல்லாம் பொரிச்சு போட்டு உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறோம். என்ன எண்ணெய் கொஞ்சம் சுரப்புது. இப்படி வர எதிர்பார்க்கல நினச்சி எண்ணெய் பழி வாங்குதுன்னு எப்படி. ஓகே, நாங்கள் எல்லாம் பொரிச்சிட்டு காட்டுறோம். அதிகம் சொன்னால் இப்போ வந்துட்டு அம்மா எல்லாமே வந்து சுட்டு முடிஞ்சிடும். ஆனால் கடைசி கட்டத்தில் வந்து அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் குழப்பிட்டேன்னு அந்த பதங்கள் வந்து அப்படியே தெரியல. ஏன்டா ஓ ஏன்னு சொன்னால் அந்த மரக்கறி எண்ணெய் வந்து கொஞ்சம் வந்து அந்த குழப்பி விடு கடைசி கட்டத்தில் போட்டோன்னா சட்டியை மேலால வந்து நுழைச்சி நுழைச்சி வரத்து வாங்கிட்டேன்.
இங்க இதை எடுத்து முறிச்சு காட்டு. நிறைய கவலை.
இப்போ நாங்கள் போய் செஞ்சு முடிஞ்சது. இங்கே பாருங்க, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். நெஞ்சு
முறிச்சு காட்டு. இதை எடுத்து நல்ல மாமா இருக்கு,
இஞ்சி வாங்க, அந்த பிஸ்கெட் மாதிரியே நல்லா இருக்கு. இங்கே கிட்ட காட்டு கிட்ட. ம் நட்சத்திரம் நட்சத்திரமா வந்துச்சு. ஆ
நல்லா இருக்குல்ல?
அந்த அந்த என்ன சொல்றது, அந்த உண்மையான ஒனியன்ல வணக்க வாசம் அந்த வாசம் அப்படியே வருது.
உள்ளி கருவேப்பமில்ல மிளகாத்தூள்
ம் அதான்
எப்படி இருக்குன்னு சொல்லு.
இந்த வெங்காயம் பாதிக்க போட்டு அரைச்சீங்களா அப்படி?
கணக்கப்பட்டு அதோட செய்வோம். கணக்கை இப்போ சாமி நல்ல எண்ணெய் வேண்டி.
இப்படி கொஞ்சம் பின்ன செஞ்சாங்க நல்லா டேஸ்டாக இருக்கு.
அப்படி நசுக்கண்டு போகுது. அதே மாதிரியே போதுமையா ரொம்ப இல்லாம.
அது இன்னும் கொஞ்சம் வச்சா நல்ல முழுக்கமாக இருக்கு.
அது என்ன தெரியல, முருகிறதும் தெரியல, கருகிறதும் தெரியல.
அதான் இது தெரியல என்ன பதம். ம் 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 மற்றது என்ன சொன்னால் கிடைக்கிற இதுதான் தெரியும். ஏன்னா இன்னும் இந்த பதம் படியா தெரியல எங்களுக்கு, அதால கொஞ்சம் பிழைச்சி போச்சு. மற்றபடி ஓகே, நல்லா இருக்கு. ஓகே, இது வந்து எப்படி தான் சொல்லி மறக்காம ஃபோன் பண்ணுவோம். சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண முடிச்சுன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். உண்மைக்குமே இது எப்படிங்கன்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. அப்போ தான் நாங்களுமே வந்துட்டு இதேமாதிரி செஞ்சு உங்களுக்கு போடுவோம்.
செய்வோம்.
ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.